ஆடிப்பெருக்கு மற்றும் அனுஷ உற்சவத்தை முன்னிட்டு மதுரையில் காஞ்சி மகா பெரிவா கோவிலில் சிறப்பு அபிஷேக மகா தீபாராதனை. மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் காஞ்சி மகா பெரிவாளின் அனுஷ உற்சவம் S S colony S M K திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் மகா பெரிவா உமாச்சி தாத்தா என்று எல்லோராலும் அன்பாக அழைக்கப்படுகிற முக்தி அடைந்த காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகா சுவாமிகளின் திருநட்சத்திரமான அனுஷ உற்சவம் மற்றும் ஆடிப்பெருக்கு விழாவை மதுரை எஸ் எஸ் காலனி பகுதியில் உள்ள மகா பெரிவா கோவிலில் மகா பெரிவா விக்கிரகம் மற்றும் வெள்ளி பாதுகைக்கு திருமஞ்சன திரவிய பொடி, மஞ்சள் பொடி, பஞ்சகவ்யம், பால், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், திருநீறு, சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து ருத்ராபிஷேகமும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. நிகழ்வினை சந்தோஷ் சாஸ்திரிகள் தலைமையிலான வேத விற்பனர்கள் நடத்தினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் நிறுவனர் நெல்லை பாலு செய்திருந்தார். நிகழ்வில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.
नीलग्रीवास्य जगन्नाः सर्वादाक्षमाचराः नीलग्रीवास्य जगन्नादिवं रुद्रावमक्षराः ये वृक्षेत संविञ्जरा नीलग्रीवाविलोहिताः ये भूतानामधिपतयो विरजानन्दवत्सः ये अन्नेन विविध्यन्ति पात्रेण विपदोजनानि ये पदां परिरक्षयरपदा यज्ञतः ये धीष्टानि प्रचरन्ति जगावन्तानि संयमः येनावन्तश्च भूयागन्तश्च दिवा रुद्राजरत्ते येनानन्दहस्तयोदने वदन्तानि नमो रुद्रेभ्यो ये दिव्याङ्गिरे अन्तरिक्षे ये दिव्येषामन्नं पादावृषभपत्रेभ्यो तदप्रादीर्तरन्तिनानरप्रदेशेन्नरोदेतदार्धात्वेभ्यः नमस्ते नामलयन्ते कृत्वा यत्तदान्ते तदम्बोधस्ते ददामि। त्र्यम्बकं ஓம் சாந்தி சாந்தி சாந்திகே. சகஸ்ரீரசாபருணக சகசிராட்ச சகசிரபாதே சபோமிம் விஸ்வதாவர்த்தா அத்யதிஷ்டத்ராத்யுவம் புருஷ ஏவேதக சர்வா யத்பூதம் யஸ்ஸபவ்யா புனாவனத்தஸ்தேன தஸ்வதேவா தஸ்வதே ஈஸ்வரே லக்னே சுபக்ரோ அகோராஸ்மே பாஸ்மே நட்சத்திராதி ரூபம் அஸ்மினா வியாப்தா புஷ்டம் மணிதான நவம் மணிதான சர்வம் மணிதான சகஸ்ரீதரம் தேவம் விஸ்வாட்சம் விஸ்வதம்பவம் நாராயணம் தேவமக்ஷரம் பரமம் பதம் விஸ்வரப்பரமான் நித்யம் விஸ்வநாராயண சங்கரே விஸ்வமேவேதம் பரதம் தத்விஸ்வமவதீபதி ஹரிர்விஸ்வத்தாத்மேஸ்வரகம்சாட்சரகம் யுவவஞ்சனம் நாராயணம் மகாஜேயம் விஸ்வாத்மானம் பராயணம் நாராயணபரோ ஜோதிராத்மா நாராயண பரः நாராயண பரம் பிரம்மரத்தன்னோ யதேதுக அந்தர்பயந்தரகரணயாட்ச நாராயணஸ்திரः அனந்தபவ்யம் கவிந்தவத்ரேண்ணம் விஸ்வரம்பவ பத்மமானத்மதேகாதிதரயஞ்சாந்தராமகம் லோகஷ்டாவிரஸ்யாந்தே நாட்யாமதிஷ்டதே ஜாலமாலாவிரம் வாதி விஸ்வத்தாரிசனம் மகதே சந்திரவத்யாவித்தரம் பத்யாவாரசன்னிவம் தஸ்யாந்தே தரகந்தாப்திங்கம்பே சர்வம் பரிக்கிர தஸ்தமக்ரே மகானந்தே விஸ்வாட்ச விஸ்வநாமகः.
மாதா ஜெகமெல்லாம் போற்றும் ஜெய ஜெய சங்கரி ஸ்ரீலலிதே.
क्षेमार्थं श्री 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 चंद्रशेखरेन्द्र सरस्वती आचार्य गुरोः अनुराधा नक्षत्र वैभव यथाशक्ति संकल्पानां शुभ नक्षत्र शुभयोग शुभकरण एवं गुणकर्मणे चण्डायाम् अस्यां वर्तमानायां शुभविधौ अनुषत्तिरनुग्रहं ट्रस्ट इति नामालङ्कृतस्य सर्वेषाम् आस्तिकभक्तमहाजनस्य सककुटुम्बानां क्षेमारोग्यता सिद्ध्यर्थं यथाशक्ति नामार्चनं करिष्यामः। ॐ गणानां त्वा गणपतिं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमाम्
तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहै। ॐ शान्तिः शान्तिः शान्तिः। सद्यो जातं प्रपद्यामि सद्यो जाताय वै नमो नमः। भवे भवे नातिभवे भव।
गणपतिविक्रमश्रेणाकुन्दोक्ष अभयमुद्रेणाकुञ्ज अनन्दाय नमः धर्माय नमः ज्ञानाय नमः वैराग्याय नमः ऐश्वर्याय नमः स्नानपद्मस्योमे महागणपत्यासनाय नमः। गणपतिमूर्तये नमः। सुब्रह्मण्याय नमः। सुब्रह्मण्यमूर्तये नमः। मीनाक्षिम्बिकाय नमः। मीनाक्षिम्बिकामूर्तये नमः। पेरुमाள் देवताय नमः। पेरुमाள் मूर्तये नमः। राधेकृष्णाय नमः। राधेकृष्णामूर्तये नमः। कामाक्षिम्बिकाय नमः। कामाक्षिम्बिकामूर्तये नमः। श्रीराम भरत लक्ष्मण शत्रुघ्न समेताय श्रीराम भक्ताञ्जनेयासनाय नमः। समस्त देवताय नमः। त्रयस्त्रिंशत्कोटि देवताभ्यो नमः। आवाहित सन्मङ्गल देवताभ्यो नमो नमः। नानाविध पुष्पाणि समर्पयामः। गुरुब्रह्मा गुरुविष्णु गुरुदेवो महेश्वरः गुरु साक्षात् परब्रह्म तस्मै श्री गुरुवे नमः। गुरुवे सर्वलोकानां भृषजे भवरोगिणां निधये सर्वविद्यानां श्री दक्षिणामूर्तये नमः। सद्गुरवे नमः। ॐ श्री काञ्चीकामकोटिपीठाधीश्वराय नमः। ॐ श्री चन्द्रशेखरेन्द्र सरस्वती गुरुभ्यो नमः। ॐ सन्न्यासाश्रम शिखराय नमः। काषाय दण्डधारिणे नमः। सर्वपीडापहारिणे नमः। स्वामिनाथ गुरवे नमः। करुणारससागराय नमः। जगदाकर्षणशक्तिमते नमः। सर्वजनाचरहृदयस्थाय नमः। भक्तिपरिपालकश्रेष्ठाय नमः। धर्मपरिपालकाय नमः। जयेन्द्र सरस्वत्याचार्याय नमः। विजयेन्द्र
जननी सुखवाणी कल्याणी जगजननी जगजननी सुख।
भक्तार्पितधर्मस्वीकर्त्रे नमः। लोपामुद्राजिताय नमः। प्रवराय नमः। तीव्राय नमः। ज्वालाय नमः। नन्दाय नमः। भोगदाय नमः। ब्रह्मणे नमः। सर्वपीडापहारिणे नमः। स्वामिनाथ गुरवे नमः। करुणारससागराय नमः। जगदाकर्षणशक्तिमते स्वधर्मपरिपोषकाय नमः। चातुर्वर्ण्यसंसृष्टये नमः। लोकरक्षसङ्कल्पाय नमः। ब्रह्मनिष्ठापराय नमः। मनस्सञ्चलनिवृत्तिकाय नमः। अश्व गज गोभुज நிவர்த்தகாய நமः. குருபாதுகா பூஜாதுரந்தராய நமः. கனகாபிஷிக்தாய நமः. ஸ்வர்ணபில்வதல பூஜிதாய நமः. தேவ்யாய நமः. சரணாகதவத்சலாய நமः. ஸ்ரீசைலசிகரவாசாய நமः. ஓம் ஸ்ரீரமரோகரே நமः. சர்வலோக பிதாமகாய நமः. பக்தாபீஷ்டப்பிரதாய நமः. துர்மதநாசகாய நமः. ஆபிச்சாரி கதோஷகர்த்தே நமः. மிருத்தாஹாராய நமः. மிருத்யுமோசனசக்தாய நமः. ஸ்ரீசக்ரார்த்ததத்பராய நமः. தாசானுகிரகே நமः. ரூபம் சுகந்தஞ்ச மனோகரம் ஆக்ரேய சர்வதேவானாம் धूपोऽयं प्रतिभित्तवा धूपमाघ्रापयामि.
Jaya Jaya Sankara Kanchi Sankara Kamakoti Sankara Sadhguru Maharaj கி. பெரியவா சரணம், பெரியவா சரணம், பெரியவா சரணம். அனைவருக்கும் நமஸ்காரம். மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை அன்று மண்டபத்தினுடைய இடதுகை பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீ மகாபெரிவா கிரகம் என்று அழைக்கப்படுகிற கோவிலிலே பெரியவா விக்கிரகம், பாதுகை, இதர தெய்வங்களுக்கு புஷ்பாஞ்சலி ஒவ்வொரு வாரமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல ஒவ்வொரு குருவாரத்தன்றும் நான் சொல்ல வந்தேன், அதை எடுத்து இங்கே போடுங்க, இங்கே வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் இங்கே போடுங்க, பிரசாதம் போடுங்க. ஒவ்வொரு குருவாரத்தை ஒவ்வொரு அனுஷ வைபவத்தன்றைக்கு மகாபெரிவாவுடைய விக்கிரகம், பாதுகைக்கு அபிஷேக ஆராதனைகள், பிற தெய்வங்களுக்கு புஷ்பாஞ்சலி என்று இதுவரை இந்த மாதம் நூற்றி அறுபது மாதமாக தொடர்ச்சியாக மதுரை அனுஷ உற்சவம் மதுரையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நூற்றி அறுபது மாதம் இந்த மாதத்தோடு பூர்த்தியாக இருக்கிறது என்பதை நினைக்கிற போது எப்படி இது நடந்தது, இது சாத்தியமா, எல்லாம் பெரியவாளுடைய அருட்கருணையினாலே தொடர்ச்சியாக இந்த வைபவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வியாழக்கிழமை மற்றும் அனுஷ வைபவத்தில் முன்பெல்லாம் மகாபெரிவாளுடைய அனுஷ வைபவம் இரண்டு நாட்கள் இதே மண்டபத்தில் நடைபெறுவது வழக்கம். ஒரு நாள் அனுஷத்தை அன்றைக்கு அபிஷேகம் என்றால் அதற்கு முந்தைய நாள் அல்லது அடுத்த நாள் எழுத்தாளர் இந்திரா சவுந்தரராஜன் அவர்கள் மகாபெரிவா மகிமை என்ற தலைப்பிலே தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருந்தார். இப்பொழுது அது ஒரு நாளாக முடிவு செய்யப்பெற்று அந்த நிகழ்விலே நான் மகாபெரிவாளுடைய அருள்வாக்கிலிருந்து ஒரு சில வரிகளையும் பெரியவா வாழ்க்கையில் நடந்த ஒரு சில சம்பவங்களையும் தொடர்ச்சியாக அவருக்கு அவருக்கு பின்னாலே தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இன்றைக்கு இந்த நாள் இனிய நாள் என்பது போல இன்றைக்கு ஆடி பெருக்கு. எந்த கோவில்கள் பார்த்தாலும் பெரிய கூட்டம். காலையிலே என்னுடைய நண்பருடைய வேண்டுகோளுக்கு இணங்க திருநெல்வேலி அரவிந்த ஆசிரமத்திலிருந்து ஒரு டாக்டர் வருகிறார்கள், மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அழைத்து செல்ல முடியுமா என்று கேட்க ஒரு பதினோரு மணிக்கு உள்ளே அழைத்து போனேன். உள்ளே லட்சக்கணக்கான கூட்டம். அது நான் ஒரு பதினஞ்சு இருபது நிமிடத்தில் மீனாட்சி இந்த சன்னதி ரெண்டையும் பார்த்துவிட்டு வெளியே வந்துவிட்டேன், அது வேறு விஷயம். அவ்வளோ பெரிய எங்கு பார்த்தாலும் மீனாட்சி அம்மன் கோவிலிலே பெண்மணிகள் தாலி கயிற்றை மாற்றிக்கொள்வதிலே என்கிற உற்சவம், அங்காங்கே தெப்பக்குளத்தை சுற்றி மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள்ளே என்று குடும்பம் குடும்பமாக இன்றைக்கு திருக்கோவிலில் பார்க்கிற ரொம்ப சந்தோஷமான உபயோகமாக இருந்தது. பெரியவாளுடைய அருளுரையாக இது ஒரு சாக்கையா பிறந்திருக்கு. அந்த ஜீவனுக்கு நமக்குள் இருக்கிற அதே ஆத்மாவுக்கு சொரூபமா வேற சாதம் போடுகிறோம். இது அத்வைதம் தானே. அத்வைதம் இவ்வளவு எளிதா? அத்வைதம் ஆசிரமங்களில் ஒரு பக்தையுடைய கவலை மிகவும் வினோதமாக இருந்தது. காக்கை உபத்திரவம் தாங்க முடியலை பெரியவா. தெருவில் போகும்போது தலையில் வந்து உட்கார்ந்து கொள்கிறது. தினமும் இப்படி நடக்கிறது, வேதனையாக இருக்கிறது என்றார். பெரியவா மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்தார். ஒரு பெண் கல்யாணத்துக்கு இருக்கா, ரெண்டு பசங்கள் படிச்சுன்னு இருக்கா, அனாதையா போயிடுவேன்னு கவலையா இருக்கு. பெரியவா சொன்னார்கள், தினமும் காக்கைக்கு சாதம் போடணும், தினமும் நல்லெண்ணெய் விளக்கு போடணும், சனிக்கிழமை அன்னைக்கு சிவன் கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணணும். நிம்மதியாக சென்று விட்டார் அம்மையார். பிறகு தொண்டரிடம் பெரியவா விஸ்தாரமாக பேசினார்கள். நம்ம மடத்துக்கு யானை, பசு, பூனை, சில சமயம் நாய், பெரிசாலி, எலி, குருவி, குரங்குன்னு எல்லா பிராணியும் வருது. ஆனால் காகம் மட்டும் வரதில்லை. அதற்கு பாணாப்பட்டு கண்ணன் என்ற தொண்டர் சொன்னார், பெரியவா பரமேஸ்வர சுரூபம், அதனால் சனீஸ்வரனுக்கு மடத்துக்குள்ளே நுழையக்கூட பயம். தன் வாகன பாக்கியம். அவரை பார்ப்பதற்கும் அவரது அருள் வாக்கை கேட்பதற்கும் என்ன தவம் செய்தோமோ.
நமः. ஹர ஹர Sankara ஹர ஹர Sankara ஜெய ஜெய Sankara.
Sankara.
ஆ, அது அந்த சைடுல ஒருத்தர் நம்ம லைவ் பண்ணிடுறோம்ல.